சுக்குமல்லி காப்பி போட்டு தாடி, சுக்குமல்லி காப்பி போட்டு தாடி, சுக்குமல்லி காப்பி போட்டு தாடி.
பாரு.
Done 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 done. ஏய், இந்தாடா. டேய் டேய் டேய், ஏ சக்கரை ஆதி.
சக்கரை கொடுத்தா அது என்ன?
அவனுக்கு கொஞ்சம் கூட வெளி உலக காண்டாக்டே இல்லை. தப்பு தான், என் தப்பு தான். என்ன பண்ற உள்ள? ஆ? ஏண்டா? ஆ? இது என்னடா அது? ஒரு காலத்துல என்னோட கனவு பை. சைவகி சைவகி சைவகி, என் தங்கமே, என் சைவகி.
விளாடு அப்பாவோட.
மென்மை. வண்டி சாஞ்சிருச்சுடா, வண்டி சாஞ்சிருச்சுடா.
குடிக்கிறேன் ஏய்.
எந்திரி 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 எந்திரி. Good morning to everyone. Hello. Sashti நோக்க நீ பாடுவில்ல? சஷ்டி நோக்க பாடு. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன்.
ஆதிப்பா.
வீடுகள் நாரி போயிடுச்சு, இப்படித்தான் இருக்கணும் கனவு இல்லம். நெக்ஸ்ட் இதெல்லாத்தையும் எடுத்து அந்த சுகி பேக்கில் போட போகிறோம். சாப்பாட்டு கூடை இப்பொழுது விளையாட்டு கூடையாக மாறிவிட்டது.
இரு.
அள்ளுங்கள், அப்புறமாக சீவிக்கொள்ளலாம். சற்று இருங்கள் தர்சினி. எப்படி வேலை விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது அதிசய காட்சியை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆமாம், இந்த கிளிப்புகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து போடுங்கள். டக்கு டக்குன்று எடுத்து போடுங்கள். ஆதி சிறப்பான தனது செய்முறையை செய்து கொண்டிருந்தார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியுமா? அதற்கு அந்த ஆப்பிள் பழம் தான் காரணம். அதை ஒருத்தி எங்க தெரியாமல் அந்த பேய் தின்று கொண்டிருக்கிறது. ஆப்பிள் பழத்தை குழந்தையிடம் கொடடி. ஒரு ஆப்பிள் சாப்பிட்டவுடன் குழந்தை எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை சாப்பிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்தாருங்கள், நீங்கள் திங்கிறதை விட்டுவிட்டு வீடியோ எடுங்கள். நாங்களும் வேகமாக வேலை பார்க்க போகிறோம். இப்பொழுது பாருங்கள். இப்பொழுது எடுங்கள் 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 எடுங்கள். எல்லாம் தண்ணி பண்ணி போடுங்கள். நேரமாகிவிட்டது, நேரமாகிவிட்டது. கிளம்ப வேண்டும். ரப்பர் பேண்ட் எல்லாம் கிடைக்கிறதே. இதெல்லாம் யார் இங்கே வைத்தது? டக்கு டக்குன்னு எடுங்கள். பாலை தூக்கி போடுங்கள். ஆமாம், எடுங்கள் எடுங்கள் எடுங்கள். ஆமா, எடுங்க எடுங்கள். எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து போடுங்க. எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து போடுங்க. எல்லாத்தையும் அள்ளி கொண்டே போட்டு ஓரமாக தள்ளு.
இப்பொழுது நாம் வெளியில் செல்ல தயாராகிவிட்டோம்.
சரி சண்டா
சக்காவுடியா
சரௌரியா
சிஸ்கோ மாசித்துல வரா. ஓகே, நீங்கள்
ஏய்,
எப்படி கிளீனா இருக்கா? சடங் ஜிடிங் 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 ஜிடி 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 ஜிடி. இப்படி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் வெளில போகணும் அப்படிங்கிறது மேடம் உத்தரவு. இப்போ நம்ம வந்துட்டு வெளியில் போகிறதுக்கு நமக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு. ஆனால் எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டீ குடிக்க போகிறோம்.
நாலாவது வீடியோ எடிட் பண்ணிட்டு.
கிளம்பவே மாட்டாங்க இப்போ தான் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து தலையில் அடிச்சுக்கிறார். வாங்க கிளம்பிடுவோம், லேட் ஆயிடுச்சு. நான் என்னைக்கு கார் ஓட்ட வர்றேனோ அன்னைக்கெல்லாம் டிராஃபிக்காக இருக்கும். நான் என்னைக்கு கார் ஓட்டலையோ அன்னைக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். தெரியுதா? இங்கே பாருங்க, வண்டிக்கு வண்டிக்கு எவ்வளோ கேப்பு. வண்டி ரோட்டில் போகுதா பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? சை, என்ன கொடுமை சார் இதெல்லாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க.
வெள்ளிக்கிழமை
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே. கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போறோம்.
ஆரணி ஆரா என்னடா என்ன உனக்கு?
ஆறு அடிக்கவா? அதான் எங்க போய் ஐயா வேணாண்டா, அது அது தளபதி வெற்றி கழகம்டாச்சே. தளபதி வெற்றி கழகம் TVK அப்படின்னா என்னன்னா தமிழ் தமிழக வெற்றி கழகம்.
டிவி வெற்றி கழகம், தமிழக
தளபதி வெற்றி கழகம் கண்டுபிடிச்சிட்டேன்.
7 மயில் போல.
நான் வண்டி ஓட்டாத அன்னைக்கு தான் நல்லா கிளைமேட் எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க மக்களே, வானம் பாத்தீங்களா இருட்டா இருக்கு, பூமி பாத்தீங்களா கருப்பா இருக்கு, பத்தில எல்லாமே பொறுப்பா இருக்கு. டிராபிக்கும் இல்ல, பிளஸ் கிளைமேட்டு நல்லா இருக்கு. இன்னைக்கு தான் இப்படி எல்லாம் அமையும். நான் என்னைக்கு லீவை போடுறேனோ அன்னைக்கு தான் இப்படி எல்லாம் அமையுது மக்களே. எனக்கு கடுப்பு கடுப்பா வருது. நான் சொல்லும் போது ஏன்னா ஜாலியா தெரியல உங்களுக்கு, ஆனா எனக்கு அவ்வளோ வெக்ஸ் ஆகுது. ஏன்னா மற்ற நாளெல்லாம் நான் என்னைக்கு எத்தனை நாள் ஓட்டிருக்கேன், இந்த வாரத்துல ஒரு நாள் கூட வெளியில
குடி குடி அந்த ஆட்டம் போல.
வீடியோ கட் பண்ணப்படுகிறது. வண்டியை எடுத்து கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆச்சு. ஆமாம், 1 hour 34 நிமிஷம் ஆச்சு. இது வரைக்கும் எங்கே போகணும்னு எனக்கும் தெரியல.
லூசு.
உருப்படியாக வந்துட்டு டீ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சிஎன்ஜி ஃபில் பண்ணோம். எனக்கா ஃபோன் அடிக்குது, உனக்கு அடிக்குது. சிஎன்ஜி ஃபில் பண்ணோம். அதை தவிர எந்த வேலையும் பார்க்கல இன்னைக்கு.
யார் இது? 39.
யாரும் தெரியல, அட்டன் பண்ணு.
ரெண்டு.
நண்பர்களே நண்பர்களே, ஒரு வழியா நம்ம டிசைட் பண்ணிட்டோம். நம்ம வந்துட்டு சரவணா ஸ்டோர்ஸ் போகிறோம், குரோம்பேட். ஊர்ல இது வரைக்கும் யாருமே போனது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் ஆல்ரெடி ஒரு வாட்டி நாங்கள் வந்திருக்கோம். வந்துட்டு இங்கே தான் பாத்திரம் எடுக்கலாம்னு வந்துட்டு எடுத்துட்டு போனாங்க ஊர்லேருந்து. திரும்ப வந்துட்டு அதே இடத்துக்கு நம்ம வந்து வரப்போகிறோம் இன்னைக்கு. ஆனால் பார்க்கிங் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
வீட்டுல வந்து என்ன எடுத்து போனாங்க?
பாத்திரம் எடுத்துகிட்டு போனாங்க.
எந்த பாத்திரம்?
இது 10 பாத்திரம்.
10 பாத்திரமா?
ஆமாம், 10 பாத்திரம் என்பது அது.
அப்படின்னா உங்க அம்மாவா?
ஆமாம், இது இது கல்யாணம், என் கல்யாணத்துக்கு.
ஏன் உங்க கல்யாணத்துக்கா?
ஆ,
உங்க கல்யாணத்துக்கு எதுக்கு அவ்வளோ பாத்திரம் வாங்குறாங்க?
அங்கே வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு
கருமத்தே.
ஃபஸ்ட்டு கல்யாணத்தப்ப.
சும்மா குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்தாங்க. பாத்திரம் என்னமோ பார்த்தாங்க, என்னமோ வாங்கினாங்க. ஏன்னா என்ன வாங்கினாங்க ஞாபகம் இல்லை. ஸ்பூனு, கரண்டி, மொத்தம் என்னமோ வாங்கினாங்க.
அதுவும் பாத்திரம்.
பாத்திரம்னா என்ன, குழம்பு கரண்டியும் பாத்திரம் தான், இதுக்கு வைக்கிற கறி வைக்கிற குண்டான பாத்திரம் தான், குழம்பு வைக்கிற அந்த இது இதுவும் பாத்திரம் தான், நான்ஸ்டிக் தவாவும் பாத்திரம் தான்.
இங்க
விட்டோம் சரவணா ஸ்டோர்ஸ். இந்த கலர் எனக்கு பெயிண்ட் ரொம்ப பிடிக்கும் மக்களே.
போடு சொல்றல.
இது இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும். இந்த ஹிரான் என்ன அடிச்சு, என்னாச்சு என்னாச்சு பாப்பா?
ஆதி ஏ காருக்குள்ளே போட்டு போயிரு.
ஏய் பாப்பா இங்கே அடம் பிடிக்காதடா, இது ஷூ மாட்டுறா, அப்பதான் உள்ள போகலாம் ப்ளீஸ்டா.
காருக்குள்ளே போட்டு இல்லைன்னா
சரவணா ஸ்டோர் வந்தீங்கன்னா, தேர்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா, அதுவும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வராதிங்க. மேலே வந்துட்டு சைக்கிள் இருக்குது, அதை கேட்டு கேட்டு அடம் பிடிக்கிறான். நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, இப்போ அந்த கார் சீட்டுக்கு வர்றது வந்துட்டு ஒரிஜினல் மாற்றுறதுக்கு 8000 ரூபா கேட்குறாங்க. அது வந்து கீழே அழுக்காக இருக்குது. அதுக்காக வந்துட்டு டவல் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த தேர்ட் ஃப்ளோர் வந்தோம். வந்தால் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க, சைக்கிள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் இவன் கேட்டு வந்துட்டு இங்கே பாருங்க, மொழியை பாருங்க, திருக்கு பொறுக்கு திருக்கு பொறுக்குன்னு தெரியுதா? அந்த மாதிரி அடம் பிடிச்சி ஓடுறான்.
போய் போய் புள்ளைய இப்படி அமுக்கிட்டு போறாதான் எனக்கு
அங்கிட்ட வேணும்னேவா
வேணும்னா இல்லை, சும்மாதான்.
தலை தானே. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இதுன்னா நீங்கள் தேர்ட் ஃப்ளோர் வரும்போது பிள்ளை கீழே செகண்ட் ஃப்ளோர்லேயே விட்டுட்டு வந்துருங்க, அதான் நல்லது, சேஃப்டி. ஓகே.
சரி கிளம்புமா?
ஏன் அப்படிலாம் பத்தாது, எடுத்து விரிச்சு காமி.
என்னல இருக்கிறாங்க முடியாது.
இது வந்துட்டு பேக் சீட்டில் போடுறதுக்கு, 3 பேர் உட்காரோம்ல அந்த இடத்துல போடுறதுக்கு.
இது எதுக்குப்பா மூணு எடுத்த? ஒண்ணு இதுலயே ரெண்டு இருக்குப்பா லூசு.
ரெண்டு இருக்குது. ஒன்று டிரைவர் சீட்டு பக்கம், அதை வந்து துவைக்கவே வேண்டியதில்லை. அங்கிட்டு கஸ்டமர் சைடு கிடைக்கிறது வந்து ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி போட்டுக்கிற வேண்டியதுதான். இல்லை இதை கொடுத்துருவோமா? அது அதை காமிப்பா. ஏ ஒன்று தான்ப்பா காமிச்சிருக்கோம், இது விரிச்சு காமிப்பா, காமிப்பா ப்ளீஸ்ப்பா, உன் காலில் விழுவுறப்பா, ப்ளீஸ்ப்பா காமிப்பா, ஏ காமிப்பா ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா
என்னால சாவு அடிக்கிற
காமி, பிரிச்சு காமி பிரி. இது வந்துட்டு ஃப்ரண்ட்டில் சீட்டில் போடுறதுக்கு, இதுவும் சீட்டில் போடுறதுக்கு ஃப்ரண்ட்டில், அவ்வளோதான்.
இது
இது வந்துட்டு கர்ச்சிப்பு, முகம் தொடச்சிக்கலாம். நான் சிகப்பாயிட்டேன் பெருசு என்ன இல்லை, அந்த லைட்டிங் எப்படி தெரியுதான்னு தெரியலையே.
தலைய இந்த இருக்கு லிஃப்ட், வா ஓடிடுவோம்.
ஆதியை பார்ப்போம். இந்த கருவா கொட்டை மாதிரி இருந்தான் ஊரில்.
லூசு லிஃப்ட் இருக்கு.
லிஃப்ட் இருக்கா? வா வா எஸ்கே வருவோம். சரி வாங்க, தலைவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போயிடுவோம் வீட்டுக்கு. என்ன அது வீட்டுக்கு போக வேணாம்.
இருக்காங்க இருக்கிற மாதிரி பண்றாங்க. வா
உட்காந்துட்டியா? உட்காந்துட்டியா? இந்தா இந்த காயினை இங்கே போடணுமா?
இதுக்குள்ளையா?
ம் போடு. ஆ ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா. திருவு திருவா, சரி திருவு. அது சரி. ஆ திருப்பா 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 திருப்பா, வண்டி திருப்பா. கிங் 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 திருவு திருவு திருவு.
அழுக அழுக.
பல்லாவரம்ல எங்கள் ஊர் கோட்டைப்பட்டினம். திருப்பா திருப்பா, வண்டி திருப்பா, வண்டி வளப்பா, அங்கிட்டு வல அங்கிட்டு வல. இப்போ எந்த ஊர் போகுது? ஏதி இது ஃபோர்த்து ஃபோர்த்து தானே? தேர்டு ஃபோர்த்து தான். ஆ மிதிப்பா வா, இந்த வந்துருச்சுப்பா வந்துருச்சுப்பா, மிதிப்பா. வேம ஓட்டுறா வேம ஓட்டுறா ஆதி, வேம ஓட்டுறா வேம ஓட்டுறா வேம ஓட்டுறா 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 ஓட்டுறா. அப்படி விளாடா அப்படி விளாடா அப்படி விளாடா இப்படி விளாடா, ரைட்டில் விளாடா. Very good. Left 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 left. 10 ரூபா, இது வந்து 20 ரூபா. அதுக்கு ஒரு காயின் கொடுக்குறாங்க, இதுக்கு 2 காயின் கொடுக்குறாங்க. அது சும்மா ஆடிக்கிட்டே இருக்குது. இது இந்த மாதிரி சைக்கிள் மிதிக்கிற மாதிரி இருக்குது. பெடல் பண்ண பண்ண அது பாட்டு போயிட்டுருக்கு. மிதிப்பா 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 மிதிப்பா. நண்பர்களே, சரவணா ஸ்டோருக்கு லிஃப்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகுது.
ட்ரெயின் போயிட்டு இருக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் தண்டவாளமாக இருக்கா? 1 2 1 2 3 4, இதோட சேர்த்து இந்த ஓடுற ட்ரெயினோட சேர்த்து மொத்தம் 5 தண்டவாளம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ஆதி ட்ரெயின் போகுது தெரியுதா? தெரியுதா இல்லையா? அப்ப நின்றுட்டு இருக்காங்க.
அதான் இல்லை, இது வந்து லிஃப்ட்டு. அப்பா ஆமாடி, இங்கே தாண்டி கீழே தாண்டி வருது. இங்கேருந்து பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, சிட்டி வேற லெவலில் இருக்குது. இப்படி வந்து இந்த பில்டிங்கை பாரு, வேற அந்த கார்லாம் போயிட்டு இருப்பாரு அந்த பாலத்தில், வேற லெவலில் இருக்குல்ல
ஆமால. டேய், ஒரு போட்டோ.
நண்பர்களே. சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த ஹைட்டான வியூ வந்துட்டு 7th ஃப்ளோரில் இருக்கும், செம்மையாக இருக்கு. அது எப்படி இருக்கு? அது என்னடா அது என்னமோ கையில் வச்சிருக்கேன், என்னப்பா அது? அது கீழே வைக்கிறேன்னா பாரு, எவ்வளோ சுற்றி விடுறா, நான் அசர மாட்டேன்டா அதுக்கெல்லாம் அப்படிங்கிறேன். ஹாய் ஜூலி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கேளு.
முழிக்கிறது.
திரு திரு கூட திருவிழா கூட்டத்தில் காணாம போன பிள்ளை மாதிரி. இவனை பில்லு போடுங்க. இவனை கொடுத்துட்டு நாங்கள் அந்த பொருள்லாம் எடுத்துக்கிறோம்.
சரிண்ணா.
தெரியாமல் இந்த லேடிஸ் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து 1 hour ஆச்சு. இதுக்கு வெளியிலே வரமாட்டேங்கிறா. எல்லாத்தையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கா. நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குது. எவ்வளவு? 300 ரூபாயா? நல்லாவே இல்லை.
280.
அது எடு, சூப்பராக இருக்குது. எவ்வளவு? நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை. 170 ரூபா. சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங்கில் வந்து உட்காந்துருக்கோம். இந்த கார் வந்துட்டு அந்த ரேம்ப்லேருந்து கீழே இறக்குவாங்கல்ல அந்த இடத்துல. ஆனால் லேட்டாகும் போல இருக்குது. நமக்கு வந்துட்டு 764, ஆனால் வந்துட்டு 762ல் இறக்கி ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொன்னாங்க. மேபி அந்த பாயிண்டில் வண்டி வச்சுருக்காங்களா எங்கே வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரில, பார்க்கலாம். அதுக்கடையில் இவன் என்ன பண்ணான் தெரியுமா தம்பி பையன்? இந்த செருப்பை கழட்டி கீழே போட்டுட்டு ஆட முடியலன்னு சொல்லிட்டு இங்கே யாரு
இது என்னல? ஏ, இது என்ன? இங்க ராஜப்பா, அது என்ன? ஓ,
எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரோட்டில் என்ன ஆடிட்டு இருக்கேன்? ஏது அந்த பம்பு போகிறது அதுவா?
இந்த பம்பு மாதிரி வாட்டரா?
அந்த போது அதானே ஏசி
இப்ப எல்லா இடம் ஏசியா இருந்துச்சு, நம்ம போன இடம்லாம்
ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, சில இடம் போட்டு வச்சிருப்பாங்க.
எதுலையுமே ஏசி இந்த மாதிரி.
அந்த ஃப்ளோருக்கு ஃப்ளோரு அப்படியே இது மாறுறது அப்படிதான் அதான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, நான் காமிக்கிறேன். நான் அதுக்கு ஒன்று காமிக்கிறேன், அது என்னென்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த போது இல்லை கொலா.
அந்த பையனை தானே முதல்ல பிடிச்சாங்க.
மதியான சாப்பாடு கட்டு. இந்த நேரம் முழிச்சு மட்டும் இருந்திருக்கணும். கொன்று பயங்களை போட்டு சிறு சிறப்பமாக அமுலுடன் உங்கள் மதியான சாப்பாட்டை தொடங்குங்கள்.
இது நாமுலா
மதியான சாப்பாட்டை முடியுங்கள். ஆமாம், அமுலு அமுலு ட்ரூ மில்க் நியூட்ரிஷன். அந்த நியூட்ரிஷனை தான் ஏற்றுக்க முடியல மனசு, மில்க்கும் ஏற்றுக்க முடியல.
இல்ல, கொஞ்சம் இருக்கா, நான் குடிக்க முடியல.
இருக்கா? இப்போ நான் வந்துட்டு எங்கே வந்திருக்கோம்னா காளீஸ்வரி ரிஃபைனரி பிரைவேட் லிமிடெட். இந்த ரிஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, காளீஸ்வரி ரிஃபைண்ட் ஆயில், அந்த கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஏரியாலாம் ஒரு எம்டியாக இருக்கும். அந்த எம்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு காய்கறி வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேயாவது சந்தோஷபுரம் வந்தீங்கன்னா அப்போல்லாம்
என்ன இப்படி கல்ல தூக்குனோடய நிக்குதே?
என்ன கள்ளத்துக்கு முன்னாடி நிற்கிது
அது மிஷின்
மிஷினு, கள்ளத்துக்கு முன்னாடி நிற்கிறங்கிற முக்கியம் இல்லை. நம்ம வந்திருக்கிறது காய்கறி வாங்க வந்திருக்கோம்.
நெசமாலுமே விதையில நெல்ல.
பீஸ் மக்களே, நெல் தெரியுதா? விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில். அதுவும் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போனால் மெயின் ரோடு சந்தோஷபுரம், அதுக்கப்புறம் போனால் மேடவாக்கம். இப்போ நம்ம வந்து காய்கறி வாங்க போகிறோம். அவ்வளோதான் மக்களே, மேட்ரு ஓவர்.
கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து 6 கிலோமீட்டர் பாப்பா, 6.5 எத்தனை கிலோமீட்டர்? 6.5 6 கிலோமீட்டர் 15 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். சிஎன்ஜி போகிறதுக்காக இங்கேருந்து எதுக்கு போனோம்? தாம்பரம் போனோம், 10 கிலோமீட்டர்ஸ். அடுத்து திரும்ப வந்துட்டு அங்கிட்டு ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் குரோம்பேட் சரவணா ஸ்டோர் போயிட்டோம். அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டு ஒரு 6 கிலோமீட்டர் வந்துட்டு காய்கறி வாங்க போனோம். இதெல்லாம் எதுக்காக? இன்னைக்கு நான் கிரகத்துக்கு தெண்டத்துக்கு லீவ் போட்டதுக்காக. இனிமேல் லீவே போட மாட்டேன் வாழ்க்கையில். இது இன்றே இப்படம் கடைசி அப்படிதான் சொல்லுவேன். ஆனால் இன்னும் 4 நாளில் லீவ் போட்டுருவேன். ஏன்னா என்னால் கண்டினியூஸாக ஒர்க் பண்ண முடியல, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியல எனக்கு.
என்ன ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர்.
என்ன ப்ரெஷர்னா,
நான்லாம் வேலைக்கு
ஆண்கள் சும்மா இருந்தாலும் ப்ரெஷராக தான் இருப்போம், வேலைக்கு போனாலும் ப்ரெஷராக தான் இருப்போம். இது நம்ம கடை தானே.
அந்த கடை தானா?
ஓகே, நம்ம அது காய்கறி கடைக்கு வந்து விட்டோம்.
ஆனா ஆளு யாரு அந்த பையனை காணோம்.
அந்த பையன் தான் இருக்காப்புல, தான் நிற்கிறாப்புல பாரு, ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு.
எங்க? அப்படியா?
ஆமாம் மக்களை, நம்ம வீட்டு காய்கறி வாங்குவோம்.
நைட்ல
அதுக்கு முன்னாடி இந்த தூம்பு ஒன்று கிடச்சிச்சின்னா நம்ம வீட்டில் எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம். நானே மீன் அதுக்குள்ளே ஜாலியாக தூங்குவோம். என் பின்னாடி படுக்க வச்சுட்டோம் பிள்ளை.
மட்டும் முகரை பாரு, யாராச்சும் காரை உடைச்சேன் பிள்ளைய எடுத்து போட்டேன்.
ம் பொல்லாத புள்ள, பொல்லாத கார, ஊர்ல இல்லாத புள்ள. இதை கொண்டு 2 நாள் வச்சு தாக்கு பிடிப்பாயில. ஏண்டி மக்களே, தூங்கின ஒருத்த முழிச்சிட்டான் மக்களே. இவனுக்கு தெரியாம நாங்க ஒண்ணு குடிச்சோம்ல, அதை இவன்கிட்ட சொல்லிடாதீங்க.
ஒரு பீஸ் கேரட் போடுங்கண்ணா.
ஒரு பீஸ் கேரட்டா மக்களே? ஒரு பீஸ் கேரட் கேட்கிறாப்ல மக்களே. இதான் மக்களே எங்களோட ஃபேவரட் கடை.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ ரேட்டு கேட்கல?
இதான் வருதா மக்களே வந்துட்டு நம்மளோட ஃபேவரட் பர்சன். நம்ம எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாப்புல, எவ்வளோக்கு வேணாலும் கொடுப்பாப்புல, சளைக்கவே மாட்டாப்புல. ஆனால் மனசுக்குள்ளேயே எங்களை திட்டுவாப்புல, இவங்க வந்தால் மட்டும் சீக்கிரமாக வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க அப்படிம்பாப்புல. ஆதி முழிச்சிட்டான் மக்களே. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தூங்கியிருக்கு நாய், பசியிலே தூங்கியிருக்கு. தரிசி கேரட் 2 எடுப்பியா? கேரட் 2 எடுத்து போடுவியா? சார்ஜில் வந்துட்டேன். Okay, thank you so much, nice to meet you, good to see you. நீங்களும் வந்துட்டு சந்தோஷப்படம் வந்தீங்கன்னா இப்படி இந்த பாதையில் வாங்க. என்னன்னு தெரியல, இந்த ஃபோனில் ரோடு தெரிய மாட்டேங்குது, ஒரு மண்ணு தெரிய மாட்டேங்குது. இந்த பாருங்க, ஐ அந்த தெரியுது, அந்த தெரியுது பாருங்க, எப்படி அந்த ரோட்டில் வாங்க. இங்கிட்ட போனீங்கன்னா நேராக பொன்மாறு, இதுதான் லேண்ட்மார்க்கு. நீங்கள் இங்கேருந்து வந்தீங்கன்னா பர்சன் பெனான்சின்ஸ் அப்படின்னு இருக்கும்.
நண்டு எப்படி இருக்கு பாரு.
நாங்கள் ஒரு 4, 5 3 5 வாட்டி வாங்கியிருக்கோம் இது வரைக்கும். இது வந்து 5வது வாட்டி வாங்குகிறோம். ஆனால் இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருக்குது. மாடம்பாக்கத்தை விட்டுவிட்டு அங்கேருந்து கடையெல்லாம் விட்டுவிட்டு இங்கே வந்து வாங்குறோம் பாருங்க.
அது நாடு வாங்க.
அதாவது எவ்வளோ ரேட்டு டிஃப்ரெண்ட் வருதுன்னா, நம்ம மாடம்பாக்கத்தில் வந்துட்டு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் வந்துட்டு இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அம்மா கார் அந்த அன்னைக்கு
அங்கே நம்ம காய்கறி வாங்கினோம்னா அங்கே வந்துட்டு இப்போ அன்னைக்கு 491 ரூபாய்க்கு வாங்கினோம். அதே அளவு காய்கறி இங்கே வாங்கினோம்னா 220, 210 அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். அப்படிதானே? அது இங்கே வந்து கம்மி. அந்த தூம்பு ஒன்று கிடக்கா, அது பக்கத்தில் இந்த காய்கறி கடை இருக்குது. ப்ரொமோஷன்லாம் சத்தியமாக கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கம்மியாக வாங்கிக்கலாம்.
எனக்கு போடுங்க.
இது 3 ஆதி சீட்டுங்கிற முன்னாடி ஓடியாந்துட்டான். எதுக்குடா முன்னாடி வந்த நீ? போடா பின்னாடி போடா, ஓம் சீட்டுக்கு போடா.
நாங்க மட்டும் தனியா இருக்கணுமோ கேளு.
எங்க தனியா நீ பார்க்க போக வெளியில.
நீங்க மட்டும் போவீங்களோ? நாங்க தனியா இருக்கணுமோ?
நான் இது ஏன் சீட்டு, இது அம்மாடி சீட்டு. பின்னாடி உள்ள 3 சீட்டு உனக்கு தானே, அந்த எல்லா சீட்டும் உனக்கு தானே.
நாங்க தனியா இருக்கணுமோ?
நாங்க தனியா
நீங்க மட்டும் ஜோடியா போவீங்களோ?
நீங்க சொல்றீங்களோ? நீங்க எப்படி வாங்க.
சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கிய பொருட்கள் ஏக்மே தோமே
கட் பண்ணிக்கணுமோ?
இதெல்லாம் வந்துட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக. அப்படின்னா உங்களுக்கு புரியாதுல்ல, பின்னாடி சீட்டில் அப்படி கீழே விரிச்சுக்கிறதுக்காக. எப்படி அடுத்து
கரெக்டா இருக்கு.
இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து 504 ரூபா, 5500 ரூபா மிச்சம் இது வாங்கினதுனால. ஏன்னா ஒரு சீட் கவர் 5500 ரூபா வருது. அதுக்கப்புறம் இது என்ன வாங்கியிருக்கோம்னா, இது என்ன தரிசு, இது சரவணா ஸ்டோர்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கான, உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே.
இது சீப்பு.
சீப்பு ஒன்று வாங்கியிருக்கோம் இது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆதிக்கு முயல் குட்டி வாங்கியிருக்கோம். இந்த ஸ்நாக்ஸில் வந்து முயல் குட்டி, யானை குட்டி இந்த மாதிரி படம் வரைஞ்சிருக்கோம். இருக்க காமிக்கிறேன். சின்ன வயசில் நம்ம சாப்பிட முடியல சோனா ரொட்டி, அந்த டேஸ்ட்டு தான் இருக்குது.
இது ஆதிக்கு ஒரு சீப்பு, எனக்கு
குருவிக்கு வாய் அந்த போச்சு, அதனால் நான் வேறு ரொட்டி எடுத்தாரேன்.
இந்த இருக்கு ஆதிக்கு சீப்பு.
எடுத்தோடனே மங்களகரமாக ஆந்த வந்திருக்கு. அப்பா இது சுத்துப்பா சுத்துப்பா, சக்கரை சாமி கும்பிட மாட்டி வெள்ளிக்கிழமை இங்கிட்டு சுத்து, இப்படி சுத்து, இப்படி சுத்து, திருப்பி திருப்பி சுத்து, இப்படி சுத்து, இப்படி சுத்து, இப்படி சுத்து, இப்படி சுத்து, இப்படி இப்படி இப்படி. கை அந்த கையில் பிடிச்சிக்க. நீ எப்படி சுத்துறியோ அப்படி தாண்டா ராசா. கும்பிடுப்பா சாமி, எல்லாரையும் நல்லா வச்சுக்க சொல்லு.
என்ன பண்ற?
சாமி உலகத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும். அம்மா தாயே, காளி தாயே போற்றி போற்றி சொல்லு.
ஓட்டி ஓட்டி.
முருகா போற்றி போற்றி, கந்தா போற்றி போற்றி சொல்லு.